லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறேன். அண்ணா வணக்கம்.
வணக்கம் சின்னா.
இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான தீர்ப்பு உச்சநீதிமன்றத்தில் கொடுத்துருக்காங்க. அது நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு சந்தேகமாகவும் இருக்குது. வந்து ஆண் பெண் பெண் ஆண் நிறைய பேருக்கு இருக்குது. இப்போ ரீசெண்டாக மாதம்பட்டி ரங்கராஜன் சம்மந்தத்துலேயே நிறைய நடந்தது.
ம்.
என்னென்னா, விருப்பப்பட்டு கொஞ்ச நாள் அவங்க ஒன்றா இருக்கிறாங்க, அதனால் பாலியல் உறவு ஏதாவது பண்ணுறாங்க, கொஞ்ச நாள் இருக்கிறாங்க.
ஆமாம்.
திடீர்னு அவங்களுக்கு ஒரு முறிவு வெளியே போயிடுறாங்க.
பரஸ்பரம் வந்து விரும்பி நீங்கள் பாலியல் உறவு வச்சுக்கிட்டீங்க, பின்னாடி வந்து மனக்கசப்பாகுது, மனக்கசப்பு.
ஆ இருக்கிறாங்க. நாளைக்கு வெளியே போயிட்ட பிறகு இவர் என்னை ஏமாற்றிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ.
அது வந்து குற்றம் இல்லை அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க.
ம். ம். என்ன அளவில் இது வந்து மிக சிறப்பான ஒரு தீர்ப்பும் கருத்தும் கூட. ஏன்னா இது பொது தளத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சில ஆண்டுகள் முன்னாடி வரைக்கும் கூட இப்போ கூட போடுறாங்களா என்னன்னு தெரியல. அதான் முன்ன முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஊடகங்களில் திருமணம் செய்வதாக ஆசை வார்த்தை கூறி மாறி மாறி இது பண்ணிக்கிட்டார் வச்சுக்கிட்டார் அப்படின்னு தலைப்புச் செய்திகள்லாம் போடுவாங்கன்னு வைங்களேன்.
திருமணம் செய்வதாக திருமணம் செய்வதாக அப்படின்னு நிறைய வார்த்தைகள் வரலாம்.
ஆமாம், திருமணம் செய்வதாக அப்படின்னு நிறைய தலைப்புச் செய்திகள் வரும். இது இல்லாமல் என்னன்னா ஒரு காலகட்டத்தில் நீங்கள் கணவன் மனைவிக்குள்ளே ஒரு காலகட்டத்தில் ஒரு காலகட்டத்தில் பரஸ்பரம் ஏதோ ஒரு புரிதல் இல்லை அப்படின்னா ஒரு பிரிவு வரும், மனமுறிவு வரும். இப்போ அதை வந்து என்னை வந்து இவர் திருமணம் செஞ்சு இப்படி பண்ணிட்டாரு சொல்ல முடியாது. அது திருமணம் அந்த முறை. ஆனால் இங்கே வந்து என்னென்னா இவர்கள் விரும்பி இந்த உறவு முறையை ஏற்றுக்கொண்டு அல்லது இதுக்கு ஒரு முற்போக்கு முகம் கொடுத்து இப்படி வந்து உறவுகள் வச்சுக்கிட்டாங்க. அது அவர்கள் இரண்டு வயது வந்தவர்களுக்கான பரஸ்பர பரஸ்பர உறவுங்க.
ஓ, விருப்பப்பட்டு
அவங்கள அதை வந்து நீதிமன்றம் வந்து உச்ச சட்டம் அங்கீகரிக்குது. இரண்டு வயது வந்தவர்கள் வந்து உறவு வச்சுக்கிட்டதை வந்து அங்கீகரிக்குது. அப்படிங்கும்போது அவர்கள் சேர்ந்து வாழ்கிறாங்க. அது அவர்களுடைய தனிப்பட்ட விஷயம், நம்ம அதுக்குள்ள கருத்தை சொல்ல முடியாது. ஆனால் எங்கன்னா அதை வந்து சேர்ந்து வாழ்ந்துட்டு அதன் பிறகு ஏதோ ஒரு மனக்கசவு வந்தோடனே அதுக்கப்புறம் இந்த சேர்ந்து வாழ்ந்த அந்த ஆணை அசிங்கப்படுத்த பெருவாரியான அந்த வழக்குகள் ஆண் மீது பெண்ணால் தொடரப்படுது.
ஆண் பாதிக்கப்படுறதா இருக்கும் அது.
ஆமாம், ஆண் பாதிக்கப்படுறதால் இருக்குமான்னு தெரில, பெண்ணே பாதிக்கப்படட்டும், பெண்ணே பாதிக்கப்படட்டும்.
ம் ம்
ஆனால் நீங்கள் விரும்பி தான் வந்து சேர்ந்து வாழ்ந்துருக்கீங்க, உங்களுக்கு தெரியுது, விரும்பி தான் சேர்ந்து வாழ்ந்துருக்கீங்க.
ம்
ஆனால் அதை நீங்கள் வந்து திரும்ப அதை பாலியல் புகாராக நீங்கள் புகார் இது பண்ண முடியாது, முறையிட முடியாது அப்படிங்கிறது தான் உச்சநீதிமன்ற தீர்ப்பின் சாராம்சம். அவங்களுடைய கருத்து, அதோடைய சாராம்சம். இது மகாராஷ்டிராவில் நடந்த ஒரு பஞ்சாயத்து வழக்கு, அது இப்படி போயிருக்குன்னு வைங்களேன். அதில் தான் அந்த வழக்கில் தான் நீதிமன்றம் சொல்கிறது.
ம்
இந்த நீதிம அரசர்களில் முக்கியமானவங்க அவங்க நாகரத்னா அம்மா. அவங்க அவர்கள் யார் என்றால் seeman அவர்களுடைய வழக்கிலையும் இந்த அம்மாவும் இந்த பெஞ்சு வந்து தான் கொடுத்துருக்காங்க.
ம் ம் இது மாதிரி நிறைய வழக்குகள் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஒரு நடி நிறைய வழக்குகள். இது வந்து சிறப்பு. ஏன்னா ஒரு பெண் நீதிபதி அரசர் வந்து இருந்து இந்த கருத்தை சொல்கிறது. இது ஆண்கள் சொல்லியிருந்தால் வந்து ஆணாதிக்க சிந்தனை அப்படின்னு பேசியிருப்பாங்க.
ம்
பொதுவாக இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் ஒரு நாகரிகத்தில் நீங்கள் வந்து மேலை நாட்டு கலாச்சாரத்தை ஏற்றுக்கொண்டு நீங்கள் வந்து என்ன வந்து திருமணம் செய்வது, சேர்ந்து இந்த வாழ்வது, மாமனார் மாமியாரை பார்க்குவது, குடும்ப கட்டுப்பாடு, சமையல் பண்ணுறது, வைக்கிறது, இதெல்லாம் இவங்களுக்கு பிடிக்கலை, நம்ம லிவிங் டுகெதராக வந்து வாழ்வோம், சேர்ந்து பிடிச்சிருந்த வாழ் வாழ்வோம், பிடிக்காத போவோம் அப்படிங்கிறது இவர்களோட பார்வையில் முற்போக்கு. நம்ம அதில் கூட தலையிடவே முடியாது, அது அவர்கள் ரெண்டு பேர்களுடைய இது. ஆனால் அதில் சேர்ந்து நீங்கள் தான் அதை ஒரு முற்போக்கு அம்சமாக சொல்கிறீங்க, சேர்ந்து வாழ்கிறீங்க. அப்புறம் வந்து உங்களுக்குள்ள கசப்பு வருது, இல்லைன்னா அவனுக்கு வேற ஒரு தொடர்பு கிடைக்குது, அவன் போயிடுவான், உங்களுக்கு வேற ஒரு தொடர்பு கிடைக்குது, நீங்கள் போயிடுவீங்க. அல்லது அவன் போயிட்டான் அப்படிங்கிற கடுப்பில் வந்து அவன் மீது வந்து பாலியல் வன்கொடுமை வழக்கு போடுறதுங்கிறது நியாயமாக க இல்லை. இது பொது தளத்தில் எல்லாருக்கிட்டையும் இருக்கிற மனநிலை தான். அதை நீதிமன்றம் இன்றைக்கி வந்து உறுதிப்படுத்தி அதை வந்து கண்டிச்சிருக்கு. ஏன்னா இந்த வழக்கும் நீங்கள் வந்து கோவை பொள்ளாச்சியில் வந்து பெண்களை இழுத்துட்டு போய் வன்கொடுமை செஞ்சு அவர்களை துன்புறுத்தி பாலியல் இது பண்ணுறதும், இப்போ அந்த கோவையில் ஒரு மாணவியை வந்து இது பண்ணிட்டு போய் காதலனுடைய யாரோ நண்பரோட இருந்த பொண்ணில் தூக்கிட்டு போய் வன்கொ வன்புணர்வு செய்கிறதும் ஒன்றும் கிடையாது.
ம். ம். ம்.
நா நாடு முழுக்க பல வன்புணர்வு சம்பவங்கள் நடக்குது. தனியாக சிக்கிற பொண்ணு இல்லைங்க, இல்லை வீடு புகுந்து பண்ணுறது, இதெல்லாம் நடக்குது. இதை இதையும் இந்த இணைந்து சேர்ந்து நீங்கள் சேர்ந்து பழகிறதையும் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறத தான் நீதிமன்றம் தெளிவுபடுத்துது.
ம்.
அந்த வழக்குடைய தீவிரத்தை இந்த புகார் வந்து ம அதோடைய மத வீரியத்தை குறைக்குது அப்படிங்கிறாங்க. நீங்கள் சேர்ந்து வாழ்ந்துருக்கீங்க, சேர்ந்து பயணப்பட்டிருக்கீங்க, சேர்ந்து படுக்கையை பகிர்ந்துருக்கீங்க.
ம்.
ஆனால் பிடிக்காத பட்சத்தில் நீங்கள் வந்து இதை பாலியல் வன்கொடுமை அப்படின்னு சொல்லி நீங்கள் புகார் கொடுக்க முடியாது அப்படின்னு அந்த இடத்துல இருந்து பார்வை பார்த்து வைக்கிறாங்க நீதிமன்றம்.
ம்.
அது இது வந்து சரியான தீர்ப்பு. நீ seeman விஷயத்துலையும் அதான் நடந்தது. seeman மீது வந்து தேவையில்லாமல் இது பண்ணி புகார் கொடுத்துட்டு, seeman சோத்துக்கு சிங்கி அடிக்கிற ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தால் யாரும் புகார் கொடுக்க போகிறது கிடையாது. சீமானுக்கு முன்னாடி இவ்வளோ, seeman ஒரு பின்னாடி ஒரு இவ்வளோ காலத்தில் ஒரு தலைவராக மாறுறாரு, இதாகிறாரு அப்படிங்கிறனால அதை வந்து பண்ணாங்க. அந்த அரசியலுக்குமே அதை அதை சில பேர் அரசியலுக்கு பயன்படுத்தினாங்க, திராவிட கூட்டம் பயன்படுத்தினாது. அதை வந்து நீதி இதே நீதிமன்றம் வந்து அதுக்கு முடிவு கட்டி முடிச்சு விட்டாங்க. இப்போ நம்ம கூட நம்ம அதை வந்து விரிவாக கூட பேச வேண்டியதில்லை. அது மாதிரி கே கேரளாவில் பாடகர் வேடன் விஷயத்துலையும் இதே மாதிரி இப்படி பல வழக்குகளில் இந்த மாதிரி இணைந்து விருப்பப்பட்டு சேர்ந்து நீங்கள் படுக்கையை பகிர்ந்து கொள்கிற விஷயம் பின்னாடி வந்து ஏதோ காசுக்காகவோ அல்லது வந்து அரசியல் ரீதியாக அவமானப்படுத்துறதுக்காகவோ பழி வாங்குறதுக்காகவோ எதிர்கட்சிக்கிட்ட பணம் வாங்கிக்கிட்டோ அப்படின்னு பல வகையான புகார்கள் வந்து பல தரப்புல இந்த மாதிரி வழக்குகள் பதிவு செய்யப்படுது.
வேடன்.
அதை வந்து செய்யாதீங்க அப்படிங்கிறத நீதிமன்றம் இது பண்ணி.
இல்லை, பொதுவாக இதில் நீங்கள் சொல்கிறது ஓகே, ஒரு தரப்பு நியாயமாக நீங்கள் ஒரு ஆண்கள் சைடு வந்து சொல்கிற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம் இல்லை சார், நான் என்ன கேட்க, இதே மாதிரி ஒரு பெண் வந்து என்னை வந்து இது பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு ஆண் கொடுத்தா ஆ ஆ
பெண்கள் சைடு இல்லை இல்லை சொல்கிறேன், இல்லை அது சொல்கிறீங்க. இதான் இந்த தேவதை கண்டேன்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தை கூட அது மாதிரி தான் ஆண்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆண்கள் வந்து இதை பற்றி கருத்து சொல்கிறதே இல்லை, அவன் கடந்து போயிடுறான், அது வந்து பெருசாக இல்லை.
ம் ம்
என்னென்னா இதில் பாதிக்கப்படுறது பெண்கள் தான். இப்போ ஆண்களுக்கு அதுக்கப்புறம் வந்து பெருசாக ஒன்றும் இது கிடையாது, அவன் அடுத்த வாழ்க்கை ஈஸியாக தேடிக்க முடியுது.
ம் ம்
ஆனால் பெண்களால் தேட முடியல.
ம் ம் அப்படின்னா நீங்கள் அதை வந்து போகக்கூடாது சார்.
இந்த மாதிரி வந்து இப்போ அவங்க பேசுகிறாங்க, இல்லை அவங்க பேசுகிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் பழகுறாங்க, உங்களை நம்பி தான் வந்து அவங்க இருக்கிறோம்.
ம்
இப்போ அவங்க நம்பிக்கை இழந்துட்டு இல்லை எனக்கு புதுசாக எனக்கு வேலை வேணும்னு சொல்லிட்டு அவங்க கடந்து போயிட்டாங்க.
ம்
நம்ம அது திரும்ப நிற்கதியாக நிற்கிறோம்ல பெண்கள். அப்போ அவங்களுக்கு அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்ல.
இல்லை, அப்போ நீங்கள் உங்களுக்கு இந்த முற்போக்கு வெங்காயம் வேணான்ங்கிற நீங்கள் நீங்கள் தான் வந்து இந்த குடும்ப முறை, சமையலறை.
முற்போக்குன்னு சொல்ல, இதை வந்து முற்போக்கு இல்லை, இப்போ அது அதை தாண்டி போய் முற்போக்குன்னு இல்லை, அது விருப்பப்பட்டு
சார் நான் எங்க கல்யாணம் பண்ணுற கல்யாணம் பண்ணுற திருமணமான கணவன் மனைவிக்குள்ள மோதல் வருதா இல்லையா?
இல்லை, அது ஒரு ஸ்ட்ரக்சருங்க, அது ஒரு ஸ்ட்ரக்சருக்குள்ளே போகுது.
மோதல் வருதா இல்லையா? அவர்களுக்குள்ள பிரிவினை வருதா? டைவர்ஸ் ஆகுதா? ஆகுது இல்லை. அப்போ அந்த மாதிரி திருமணம் செஞ்சு அதுக்கு தான் வந்து பெரியவங்க எல்லாம் சொல்கிறாங்க, திருமணம் ஆன பிறகு எதாக இருந்தாலும் வச்சுக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அதை வந்து பத்தாம் பசலித்தனம் என்னென்னா இந்த ரெண்டாயிரத்தி டுவெண்ட்டி செஞ்சுரிலையும் இப்படி இருக்காங்க அப்படிங்கிறீங்க. ஏன்னா பாதிப்பு பெண்களுக்கு தான். இன்னும் சொல்ல போனால் முற்போக்கின் பேரில் இவர்கள் பேசுகிற இந்த இதெல்லாம் கட்டுடைக்கணும் தோழி அப்படின்லாம் ஒரு குரூப் இருக்காங்கல்ல, இவங்க பேசுகிறதெல்லாம் பெண்களுக்கு தான் பாதிப்பு.
ம்.
அது இவர்களுக்கு தெரியல. இந்தியாவுடைய குடும்ப முறையும் இந்தியாவின் திருமண முறையும் பெண்களை பாதுகாக்கிறது. பெண்கள் அதனால தான் அந்த இந்த திருமண முறையே வந்து பெரியவர்கள் வந்து ஆதரிச்சாங்க, அதை வந்து இது பண்ணாங்க. ஆனால் அதை வந்து மேலை நாட்டுக்கு
அதில் வந்து பெ பெற்றோருடைய விருப்பப்படி திருமணம் ஆன போனவங்க எத்தனை பேர் வாழ்க்கையை இழந்திருக்காங்கல்ல.
ம்
நீங்கள் சொல்ல மாதிரி இந்த குடும்பம் தான் பாதுகாக்கிறதுல.
ஆமாம் ஆகுறது அதை தான் சார். அதில் வந்து திருமணம் ஆகுனது அப்படிங்கிற ஒரு சட்டம் இருக்குல்ல, சட்ட இது இருக்குது, அவர்களுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு இருக்குது, வழக்கு போட முடியுது, அவர்களுக்கு நிவாரணம் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல.
ம். ம். ம்.
இதில் அந்த மாதிரி சொல்ல முடியாது. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா இதை ஆ
சரி, விருப்பப்படாத ஒருத்தர்கிட்ட போய் இப்போ பண்ணுறோம், இருக்கிறோம், அப்புறம் விருப்பம் இல்லாமல் வந்துடும். இப்போ நான் விருப்பப்பட்ட ஒருத்தர் கூட நான் இருக்கிறேன், எனக்கு ஒரு பிரச்சனை வருது, இப்போ என்னை விட்டுட்டு அவன் போயிட்டான், இப்போ நான் பாதிக்கப்பட்டேன்னா கஷ்டமாக இருக்குல்ல.
ஆ ஆ ஆ போ போயிட்டானா நீங்கள் அதில் பாலியல் புகார் கொடுக்க முடியாது. அதுதான் அதில் சொல்ல வர்ற விஷயம்.
உங்கள் வார்த்தையை நம்பி தான் நான் இருக்கிறேன்.
வார்த்தை இல்லை, அதை வார்த்தைன்னா அது இப்போ நீங்கள் தாலி கட்டினாலும் வார்த்தை தான், தாலி கட்டி சேர்ந்து வாழ்ந்தாலும் வார்த்தை தான், நம்பிக்கை தாங்க பரஸ்பரம். ஆனால் இந்த முறை முறையில் ப நம்பிக்கை இல்லைங்கிற அது வந்து ஏன்னா தெரிஞ்சே தான் நீங்கள் அதில் சேர்றீங்க. எப்போனாலும் அவர் இப்போ வெளியே போகலாம், எப்போனாலும் நீங்கள் வெளியே போகலாம் அப்படின்னு தெரிஞ்சு தான் நீங்கள் பழகுறீங்க. அப்படிங்கும்போது நீங்கள் அதை பாலியல் வன்கொடுமையா குற்றமாக குற்றம் சாட்ட முடியாது, வழக்கு போட முடியாது.
சரி, அப்போ இப்படி சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் ஆண்களுக்கு இன்னும் அதிகமாக இதுவாகிடுமே, இன்னும் அட்வான்டேஜ் எடுத்துக்கோனே.
ஆமாம், அப்போ நீங்கள் சேராதீங்க அப்படி வாழ. அதை தான் சார் இந்த விஷயங்கள் எல்லாமே பாருங்கள். இப்போ பெண்கள் கவர்ச்சியாக உடை அணிகிறத ஒரு குரூப் வந்து உற்சாகப்படுத்துவாங்க. அவர்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த உடைகள் வடிவமைக்கப்படும். பெண்களுடைய அவர்களை கவர்ச்சி பொருளாக காட்டக்கூடிய உடைகள் தான் பாருங்கள். நீங்கள் பாருங்கள், தமிழ் சினிமாவில் எடுங்களேன், ஏதாவது பனி பிரதேசத்தில் டான்ஸ் இருக்கும், ஹீரோ வந்து கோட் சூட் போட்டு டான்ஸ் ஆடுவாங்க, கதாநாயகியை வந்து ஆட விட்டுக்கிட்டு இருப்பானுங்க. என்னது என்னன்னா இந்த இந்த மொத்த இதுவுமே ஆண்களுடைய வணிகத்துக்கும் வக்கரத்துக்கும் பாலியல் வக்கரத்துக்குமாக உருவாக்கப்பட்ட செக்டர் இது. இதுக்காக தான் இந்த சந்தை இயங்குது. ஆனால் இந்த சந்தையை இப்படி இயங்குதுன்னு சொன்னால் பெண்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போ பெண்களுக்கு ஒரு முற்போக்கு கொடு, இந்த மாதிரி ட்ரெஸ் போடுங்க, கட்டுடைக்கணும், என்ன இது வந்து சேலை கட்டுறீங்க, இல்லை சேலையை வந்து என்ன நாகரிகமாக இந்த மாதிரிலாம் உடை போடுறீங்க, அப்படி இதாக இருங்க அப்படின்னு பெண்கள்கிட்ட மறைமுகமாக இந்த நாகரிக உடைகள் திணிக்கப்படுவதற்கு ஒரு முற்போக்கு அம்சம் போடப்படுது. உங்க அவங்களுக்கு விருப்பப்பட்டால் போட்டு போகிறாங்க. ஆனால் இப்படி உடை அணிவது தான் வந்து முற்போக்கு. ஏன் அது நாகரிகமாக உடை அணிஞ்சிட்டு முற்போக்கை பேச முடியாதா? பேசலாம்ல. ஆனால் இப்படி சொல்லி அந்த பெண்களை மூளைச்சலவை செய்கிறது இல்லை, அது அவங்க அவங்களோட விருப்பம் இல்லை.
இல்லை, அவங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்குல்ல, நம்ம சமுதாயத்தில் எப்படி இருக்கணும். இப்போ ஆண்கள் விருப்பப்படுற மாதிரி நீங்கள் நினச்சா என்ன ட்ரெஸ் பண்ணுறீங்க.
அதான் இல்லை, அதைத்தான் ஆண்கள் விருப்பப்பட்டு ஆண்கள் வந்து இந்த மாதிரி இதில் அலையிறது கிடையாதுல்ல, சாலையில் பொது வழியில்.
அவங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்கும்ல. ம்.
அவர்களோட வேற யாராவது ஆண் வந்து நான் லெகின்ஸ் மட்டும் போடுவேன், மேலே ஒரு இது போட்டு வருவேன், ஆண்களுக்குன்னு இருக்குல்ல டைட்ஸ் இருக்குல்ல, அதை போட்டுட்டு வந்து நின்னா வந்து பொதுவில் பார்ப்போம்ல.
ம். இப்போ சமீபத்தில் கூட ஒரு நடிகை சொல்லியிருப்பாங்க, நான் எவ்வளோ சுதந்திரமாக நான் எவ்வளோ ஃப்ரீடமாக இருந்தாலும் வெளிநாட்டில் என்னால் சுதந்திரமாக போக முடியுது, பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு என்னால் இருக்க முடியுது, ஆனால் இந்தியாவில் இருக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ஆமாம். இல்லை, அது உண்மைதான்.
அப்போ அங்கே இருக்கிற ஆண்கள் இதே மாதிரி தான் இருக்கிறாங்க.
இந்திய இல்லை இந்திய இந்திய இந்தியாவுடைய ஆண்களுடைய மனநிலை மாறணும்.
இந்த மாதிரி ஏன் இங்கே இல்லை?
அதெல்லாம் நமக்கு மாற்றுக்கிறதே கிடையாது.
ம்.
ஒரு பொண்ணு எவ்வளோ கவர்ச்சியாக போனாலும், எவ்வளோ இதாக போனாலுமே, அவன் நியூடாகவே போனாலுமே அவர்களை டச் பண்ணுறதுக்கு எந்த நாய்க்கு உரிமை கிடையாது.
ம். ம்.
அதான் ச- இது.
அப்படி இருக்கும்போது அவங்க போடுற உடையை நம்ம கவர்ச்சின்னு நம்ம டிஃபைன் பண்ண முடியாதுல்ல.
அதாவது அதுக்காக கவர்ச்சிங்கிறத அதை சொல்ல முடியாது, சொல்லக்கூடாதுன்னு சொல்ல முடியாதுல்ல.
ம்.
அது வந்து நம்ம ஏங்க நீங்கள் கழிப்பறையில், நீங்கள் கு குளியல் அறையில் குளி குளியல் அறை குளியல் அறையில் குளிக்கும்போது இருக்கிற மாதிரியே நீங்கள் ஹாலுக்கு வருவீங்களா சொல்லுங்கள்?
அவங்களுக்கு பிடிச்ச உடையை அவங்க உடுத்துறாங்க, அதை எப்படி நீங்கள் அதை அதை எப்படி நீங்கள் கவர்ச்சின்னு டிஃபைன் பண்ணுவீங்க?
உங்கள் வீடு தான், உங்கள் சொந்த வீடு தான், உங்கள் அம்மா அப்பா இருக்காங்க, அண்ணன் தம்பி இருக்காங்க, உங்களுடைய சுதந்திரம், it's my choice அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் குளியல் அறையில் குளிச்சுட்டு அந்தால அப்படியே வெளியே வருவீங்களா?
ம். ம். ம்.
இல்லை இல்லை இருக்க முடியாதுல்ல.
ஆண்கள் நீங்களும் இருக்க முடியாதுல்ல.
எல்லாருக்கும் பொது பொது இடம்னு ஒரு நாகரிகம் வச்சிருக்கோம்ல. ஆண்பால் இது வந்து பெண்பாலுக்கு மட்டும் இல்லை, ஆண்பால் எல்லாருக்கும் போகிறது.
ம்.
இப்போ ஆண்பால் பெண்பால் எல்லாத்துக்கும் பொதுவானது தாங்க.
ம். ம்.
பொது இடத்துக்கு நாகரிகமாக நீங்கள் நம்ம வீட்டை விட்டு தெருவுக்கு வந்துட்டோம்னா அது பொது இடம். பொது இடத்துல பொதுவான கண்ணியமான ஒரு தோற்றம் இருக்கும்.
ஆனால் அந்த பிரச்சனை வந்து பெண்களுக்கு மட்டும் தானே வருது.
ஆமாம் ஆமாம், பெண் பெண்கள் இன்னும் வந்து ஆண்களை அப்படி டீஸ் பண்ணுற சூழல் வரல. ஒருவேளை பின்னாடி வந்து வரலாம்.
ம்.
அப்படி வரும்போது அதை நம்ம தனி டிபேட்டாக பேசலாம்.
ம்.
இப்போதைக்கு ஆண்கள்கிட்ட, இந்திய ஆண்கள்கிட்ட இது ஒரு சிக்கல் இருக்குது.
ம். ம்.
இந்திய ஆண்கள்கிட்ட இந்த பெண்கள்கிட்ட இருக்கிற முற்போக்கு தன்மை அளவுக்கு இந்திய ஆண்கள்கிட்ட இல்லை. இவன் இன்னும் வந்து தன்னுடைய அம்மா மாதிரியான ஒரு பொண்ணை தான் அவன் எதிர்பார்ப்பான். அம்மா வந்து நல்லா வந்து வெள்ளி செவ்வாய்னா குளித்து சாமி கும்பிட்டு வச்சு அப்படின்னு ஒரு குடும்ப பாங்காக இருக்காங்கல்ல, அப்படியான ஒரு மனநிலையில தான் இருக்கிறாங்க இங்கே உள்ள ஆண்கள்.
ம். ம். ம்.
இன்றைக்கி ஜென்சி கிட்ஸ் அதெல்லாம் உடச்சி வர்றாங்க. நான் இப்போ இந்த டியூடா அது என்ன படம், இந்த படம்லாம் அதெல்லாம் அதை தான் பேசுது.
ம். ம்.
அது இந்திய நம்ம திரும்ப திரும்ப சொல்ல வர்றது என்னென்னா, இந்திய ஆணை வந்து இந்த குடும்ப முறை தான் வந்து அவனை கட்டி போட்டு அவனுக்கு ஒரு பொறுப்பை கொடுக்குது.
ம்.
நீ இந்த
நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே சார், குடும்பத்துக்கு ஓகே, எல்லாம் ஓகே, ஸ்ட்ரக்சர் வருது, ஒழுக்கம் எல்லாம் ஓகே. இதில் என்னென்னா பாதிக்கப்படுறவங்களுக்கு விட்டுட்டீங்க, பாதிப்பை ஏற்படுத்துறவனுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா அவனை வந்து திருத்தலை, அவனை செய்யாதுன்னு இங்கே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம் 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 சரி, இப்போ அந்த ப நான் இப்போ உங்கள் வாதத்துக்கே உங்கள் வாத உங்கள் வாதத்துக்கே வரேன் சார்.
அவனை வந்து நீ செய்யாத, நீ இப்படி பார்க்காதன்னு சொல்லாமல் அவங்க பண்ணுறது தான் வந்து தப்புன்னு சொன்னால் அப்போ எப்படி ஒன்றும் புரியல எனக்கு அது.
அந்த பையன் பதிலுக்கு இந்த பொண்ணு வந்து என்னை வந்து திருமணம் செய்வதாக ஆசை வார்த்தை கூறி என்னுடைய ப என்னை வந்து வன்புணர்வு செஞ்சுட்டாங்க அப்படின்னு அந்த பையன் புகார் கொடுத்தா நீங்கள் இதே பேசுவீங்களா, தர்க்கம் பண்ணுவீங்களா?
ம். ம். ம்.
அந்த பொண்ணு அந்த பொண்ணு வேற ஒருத்தர் கூட போயிட்டுங்க, இந்த பையனை விட்டுட்டு.
ம். ஆனால் சமூகத்தில் அந்த நிலை இருக்குல்ல, அந்த நிலை பெண்களுக்கு தான் அந்த நிலை இருக்குது, ஆண்களுக்கு அது கிடையாது.
எந்த எந்த நிலை எந்த நிலை இருக்கு, எந்த நிலை அப்படிலாம் கிடையாது.
ம்.
நீங்கள் நியாயம்னு பேசினா நியாயமாக தான் பேசணும். ரெண்டு பேரும் சேர்ந்து தான். அதை தான் சொல்லுது நீதிமன்றம். என்ன சொல்லுது? இது பாலியல் வன்புணர்வு கிடையாது, இது உங்களுடைய விருப்பப்பட்ட உறவு, இதை வன்புணர்வு குற்றச்சாட்டில் நீங்கள் பதிய முடியாது அப்படிங்கிற.
ம்.
வேற ஏதாவது சொல்லுங்கள். அவன் என்ன அடிச்சு விட்டான்னு சொல்லுங்கள், அந்த புகார் பதிவு பண்ணலாம். அவன் என்னுடைய பணத்தை எடுத்து மிஸ்யூஸ் பண்ணிட்டான், என்னுடைய வங்கி சேமிப்பெல்லாம் காலி பண்ணிட்டான்னு சொல்லுங்க, அது வழக்கு. நாங்கள் சேர்ந்து வாழ்ந்தோம், ஆனால் அவன் என்னையே
இந்த பாலியல் சம்பந்தப்பட்டதை குற்ற வழக்காக மாற்றாதீங்க அப்படின்ட்டாங்க.
குற்ற வழக்காக பண்ணக்கூடாது. அதுதான் நீதிமன்றம் சொல்றது, அதுதான். அதனால அது வந்து சரியான விஷயம்தான். இது ஆண்களுக்கு சாதகமானலாம் நம்ம அதை அப்படிலாம் சொல்லல. இது இந்த இருபாலரும் விரும்பி தேர்வு பண்ணி நீங்கள் விருப்பப்பட்டு நடந்துக்கிட்ட ஒரு விஷயம், அதை நீங்கள் வந்து பாலியல் குற்றமாக செய்ய முடியாது. அதான் இதனுடைய முக்கியமான விஷயம்.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி.
நன்றி.